ப்ரோ, அடிக்கிற வெயில்ல மொட்டை மாடியில் செருப்பு இல்லாமல் நில்லுங்க ப்ரோ. அண்ணே, இது புதுசா இருக்குண்ணே, புதுசா இருக்கு. காய்ஸ், நீங்க சொன்ன மணிக்கு வந்து பார்த்தீங்கன்னா சரியான வெயில் அடிக்கி மணி இப்போ எத்தனை பார்த்தீங்கன்னா ஒரு மணி. இப்போ அந்த வெயிலில் நின்றுக்கிட்டு இருக்கு. ஆனால் காலு ஹீட்டு சரியான ஹீட்டு. எல்லா இடத்துலையும் நின்று பார்த்தோம், அங்கே அவ்வளோ சூடு இல்லை. இந்த மொட்டை மாடிலாம் சரியான ஹீட்டாக இருக்குது. நம்ம நம்ம தம்பிங்களோட எல்லாரோடையும் வந்து நிற்கிறதுக்காண்டி இப்போ மாடியில் வந்து நிற்கி எவ்வளோ நேரம் நிற்கன்னு பார்ப்போம். இவன் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு காட்டுவாசி, இது எவ்வளோ நேரம் வேணால் நிற்கும். சரியா? நம்மளால நிற்க முடியுமான்னு பார்ப்போம்.
ஆ தம்பி காட்டு வச்சு தம்பி நான்.
ஆமாம், ரைட்டு, வாங்க, ரெடி ஸ்டார்ட். எங்கிரு முடியலன்னா சொல்லிடணும் நிற்க முடியல அப்படின்னு சொல்லி. சூடு எப்பவுமே சூடத்தான் இருக்கு. ரெடியா? Count start now. Guys, நான் வந்து பார்த்தீங்கன்னா நின்று பார்த்தேன், நம்மளால் வந்து நிற்க முடியல. ஏன்னா நம்ம கால் வந்து இழந்த கால், அதுக்கப்புறம் காட்டுவாசியாக அலையிறோம். இது காட்டுவாசி டீம் இல்லை. நமக்கு நமக்கு வந்து பாருங்க கால்லாம் இழந்துருக்கு, நம்மளால் வந்து நிற்க முடியல. நெக்ஸ்ட் என்ன வீடியோ பண்ணலாம்னு சொல்லிட்டு மறக்காமல் நம்மளோட கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணிடுங்க.